சித்தர்களுக்கும் சித்த வைத்திய சொந்தங்களுக்கும் வணக்கம். டாக்டர் குப்புசாமி முதலியார் மற்றும் டாக்டர் உத்தமராயன் அவர்கள் பழந்தமிழ் ஓலைச்சுவடிகளில் மண்டி கிடக்கும் சித்த மருத்துவ செய்திகளை ஒன்று திரட்டி முறைப்படுத்தி அச்சிட்டு வெளியிட்ட புத்தகங்களில் ஒன்றான சித்த வைத்திய திரட்டில் குறிப்பிட்டுள்ள பிரம்மானந்த பைரவம் எப்படி செய்வது என்பதை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். இந்த பிரம்மானந்த பைரவ மாத்திரையை தேன் மற்றும் இஞ்சி சாறுடன் அனுபானித்து கொடுக்கும் பொழுது சகலவித ஜுரங்களும் ஜன்னிகளும் தீரும். பிரம்மானந்த பைரவம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: பொரித்த வெங்காரம் பத்து கிராம், சுத்தி செய்த கந்தகம் பத்து கிராம், சுத்தி செய்த மனோசிலை பத்து கிராம், சுத்தி செய்த நாபி பத்து கிராம், சுத்தி செய்த தாளகம் பத்து கிராம், சுக்கு பத்து கிராம், சுத்தி செய்த லிங்கம் அறுபது கிராம், இஞ்சிச்சாறு தேவையான அளவு. பிரம்மானந்த பைரவ மாத்திரை செய்முறை விளக்கத்தை பார்க்கலாம். முதலாவதா சுத்தி செய்த லிங்கம் அறுபது கிராம். இந்த லிங்கத்தை நாங்கள் நாதவிந்து நீரில் குறைந்தது ஒரு வருஷம் ஊற போட்டிருக்கனால இது சுத்தி செய்து நல்ல முறையில் இருக்கும். இந்த லிங்கத்தை நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம். மருந்து செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நாம் சுக்கை நல்லா பொடியாக்கிக்கணும், நாபியையும் பொடி செஞ்சு வச்சுக்கணும். அடுத்ததாக கந்தகம் மற்றும் வெங்காரம் இவை ரெண்டையும் தனித்தனியாக பொடி செய்து வச்சுக்கிறோம். அடுத்ததாக இருக்கிற தாளகத்தையும் கல்வத்தில் தனியாக அரைச்சி பொடியாக்கிக்கிறோம். அதே மாதிரி மனோசிலையும் அரைச்சி பொடியாக்கிக்கிறோம். முதல்ல மிஷின் கல்வத்தில் லிங்கம் அறுபது கிராமை நாம் அரைக்க விடுறோம். இது ஏற்கனவே சுத்தி செய்த காரணத்தினால நல்லா நொறுங்கிடும். அதன் பிறகு நாம் கல்வத்தில் அரைய விடும்போது அது நல்லா அரைக்கிறதுக்கு நாம் தயார் செய்து வச்சிருக்கிற இஞ்சி சாரோட தெளிவு நீரை இதில் ஊற்றிடுறோம். இப்போது இந்த கல்வத்தில் லிங்கமும் இஞ்சி சாறும் சேர்ந்து அரைப்பட ஆரம்பிக்கும். கல்வத்தில் லிங்கமும் இஞ்சி சாரோட நல்லா ஒரு மணி நேரம் அரைந்த பிறகு நாம் ஏற்கனவே அரைத்து பொடியாக்கி வச்சிருக்கிற மீதி பாடான்களை நாம் சேர்க்கிறோம். அதில் முதலாவதாக தாளகம் சேர்க்கிறோம். தாளகம் சிறிது நேரம் கல்வத்தில் அரைப்பட்ட பிறகு நாம் சுத்தி செய்த கந்தகத்தை சேர்க்கிறோம்.
கந்தகம் சிறிது நேரம் கல்வத்தில் நல்லா அரைப்பட்ட பிறகு பொரித்த வெங்காரத்தையும் அதில் நாம் சேர்த்துடுறோம். கந்தகமும் வெங்காரமும் நல்லா அரைப்பட்ட பிறகு அடுத்ததாக நாம் மனோசிலையை அதில் சேர்க்கிறோம்.
மனோசிலை சிறிது நேரம் கல்வத்தில் அரைந்த பிறகு
சுத்தி செய்த நாபியையும் அதில் நாம் கலந்துடுறோம். இப்போது அனைத்து பொருட்களையும் நாம் கலந்த பிறகு இதற்கு தேவையான இஞ்சிச்சாறு சிறுக சிறுக சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படி இஞ்சிச்சாறு சேர்க்கும் பொழுது இந்த கலவை அனைத்தும் ஒரு மெழுகு பதத்துக்கு வந்து சேர்ந்துடும். இந்த மெழுகு பதத்துக்கு வந்த பிறகு நாம் இதை எடுத்து தனியாக ஒரு
வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நிழலில் வச்சு உலர்த்துறோம். நிழலில் இந்த கலவை உலர்ந்து உருண்டை பிடிக்கும் பதத்துக்கு வந்த பிறகு சிறு சிறு உருண்டைகளாக அதை பிடித்து பின்பு ஒரு மணி நேரம் வெயிலில் காய வச்சு
கண்ணாடி ஜாரில் போட்டு நாம் அதை பத்திரப்படுத்தணும். இந்த மாத்திரை தேன் அல்லது இஞ்சி சாறுடன் அனுபானித்து கொடுக்கும் பொழுது சகல ஜுரம் மற்றும் ஜன்னிகள் அனைத்தும் தீரும். இந்த வீடியோ பதிவை தயாரித்து வழங்க உறுதுணையாக இருந்த ஏக இறைவனுக்கு நன்றி.